முன்னூற்றி ஐம்பது கெல்வினிற்கு உயர்வான வெப்பநிலைகளில் ஏ கேஸ் ஆனது மீளத்தக்க முறையில் கூட்டற்பிரிகையுற்று பி கமா சி ஆகிய இரண்டு வாயுக்களை உருவாக்குகின்றது. முதலாவது ஒரு விரைத்த வெற்றிடமாக்கப்பட்ட பாத்திரம் ஒன்று பெறப்பட்டு இதில் கனவளவு கொடுக்குறாங்க நான்கு தசம் ஒன்று ஐந்து ஏழு டெசிமீட்டர் கணம். இதுக்குள்ள ஏ வாயுவோட ரெண்டு மூலையும் பி வாயுவோட ஒரு மூல், சி வாயுவோட ஒரு மூல், இந்த மூன்று மீக்கிற நிலையில தாக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஏ கேஸ்ட இரண்டு மூலும், பி கேஸ்ட ஒரு மூலும், சி கேஸ்ட ஒரு மூலும். இந்த மூண்டையும் போட்டு என்ன செய்யறாங்க, தொகுதியிட வெப்பநிலைய ஐநூறு கெல்வினுக்கு உயர்த்துறாங்க. ஓகே, அந்த முதலாவது தரவு கொடுத்திக்கிறாங்க. முன்னூற்றி ஐம்பது கெல்வினிற்கு உயர்வான வெப்பநிலைகளில் ஏ கேஸ் ஆனது மீளத்தக்க முறையில் கூட்டற்பிரிகையுற்று பி கமா சி கேஸ் ஆகியவற்றை விளைவாக்குகின்றது. ஆகவே ஐநூறு கெல்வினுக்கு வெப்பமாக்கினத்துக்கு பின்னால இப்ப தொகுதியில இந்த மூன்றும் என்ன செய்யும் சொன்னா தாக்கமுற்று சமநிலையில காணப்படும். இங்க நடக்கிற தாக்கம் கொடுக்குறாங்க, தாக்கத்தை பத்தி சொல்றாங்க. அதாவது ஏ கேஸ் கூட்டற்பிரிகை அடைந்தா பி கேஸும் சி கேஸும் வருதுன்னு சொல்ற தரவை மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஆஹ் தாக்கம் பீசமானபடி சமப்படுத்தப்பட்ட எதுவுமே இல்லை. நீங்க தான் பீசமானங்களை கணிக்க போறீங்க. தாக்கி எதுன்னு தெரியும், ஆஹ் விளைவுகள் எது எதுன்னு சொல்லி தெரியும். ஓகே, அடுத்து பாருங்க. நான்கு தசம் ஒன்று ஐந்து ஏழு டெசிமீட்டர் கணம் கனவளவுடைய வெற்றிடமாக்கப்பட்ட பாத்திரம் ஒன்று ஏ கேஸின் இரண்டு மூலினாலும் பி கேஸின் ஒரு மூலினாலும் சி கேஸின் ஒரு மூலினாலும் நிரப்பப்பட்டு ஐநூறு கெல்வினிற்கு வெப்பமேற்றப்பட்டது. இவ்வெப்பநிலையில் தொகுதி சமநிலை அடைந்த போது அப்பாத்திரம் ஏ கேஸின் ஒன்று தசம் ஆறு மூலையும் ஏ கேஸ்ட ஒன்று தசம் ஆறு மூலும் பி கேஸின் ஒன்று தசம் இரண்டு மூலும் சி கேஸின் ஒன்று தசம் ஆறு மூலும் காணப்பட்டது. இது வந்து சமநிலை அடைஞ்சதுக்கு பின்னால காணப்படுற சமநிலை மூல எண்ணிக்கைகள். முதலாவது கேள்வி, பி கேஸையும் சி கேஸையும் உண்டாக்கும் ஏ கேஸின் கூட்டற்பிரிகைக்கான சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாட்டை உய்த்தறிக. ஓகே, எழுதுவா. முதலாவது ஆரம்ப மூல எண்ணிக்கைகள். ஆரம்ப மூல எண்ணிக்கைகள் கொடுக்கறாங்க. ஏட இரண்டு மூலோடையும் பீட ஒரு மூலும் சீட ஒரு மூலும் இது மூன்றுமே ஐக்கத்தக்க ஐநூறு கெல்வினுக்கு வெப்பப்படுத்துறாங்க.
ஓகே, இது வந்து ஆரம்ப மூல எண்ணிக்கை. அடுத்தது பிரிகை அடைந்த அளவை பத்தி எதுவும் தெரியா, ஆனா சமநிலையில காணப்படுற ஒவ்வொன்றுடையும் மூல எண்ணிக்கைகளை கொடுக்குறாங்க. ஏ கேஸ்ட ஒன்று தசம் ஆறு மூலும், பி கேஸ்ட ஒன்று தசம் இரண்டு மூலும், சி கேஸ்ட ஒன்று தசம் ஆறு மூலும் சமநிலையில காணப்படுது. ஆகவே ஆரம்ப மூலளவுகள் தெரியும், சமநிலையில காணப்படுற மூலளவுகள் தெரிஞ்சா இந்த தரவுகளை பயன்படுத்தி பிரிகை அடைந்த அளவுகளை கணிக்கலாம். ஆரம்பம் இரண்டு சமநிலையில ஒன்று தசம் ஆறா இருந்தா இதுல இருந்து சைவ தசம் நாலு மூல் பிரிகை அடைஞ்சிக்கணும். அடுத்தது ஆரம்ப மூலளவு ஒன்றாகவும் சமநிலையின் போது ஒன்று தசம் இரண்டாகவும் இருந்தா பிரிகை அடைந்த அளவு, அதாவது இங்க இருந்து பிரிகை அடைஞ்சு இங்கால வந்து சேர்ந்த மூலளவு தசம் இரண்டு மூலாக காணப்படணும். அடுத்து சி கேஸ்ல ஆரம்பத்துல ஒன்று இருந்துச்சு, இப்ப ஒன்று தசம் ஆறு காணப்படுதா இருந்தா ஏ கேஸ்ல இருந்து பிரிகை அடைந்து இங்க வந்து சேர்ந்தது சைபர் தசம் சாரி சைபர் தசம் ஆறு மூலாக இக்கணும். இப்ப இந்த பிரிகை அடைந்த மூலளவுகளை வச்சுட்டு இந்த தாக்கத்துக்குரிய பீசமானதை உய்த்தறியலாம். தசம் நாலு தசம் இரண்டு தசம் ஆறா இருந்தா ஒன்றுக்கு, அதாவது இரண்டுக்கு ஒன்றுக்கு மூன்றுன்னு சொல்ற விகிதத்துல இது பிரிகை அடைந்து அல்லது நுகரப்பட்டு இருக்குது. ஆகவே இதுக்கு இரண்டுன்னு வரணும், இதுக்கு ஒன்றுன்னு வரணும், சி பக்கம் மூன்றுன்னு வரணும். காரணம் இரண்டுக்கு ஒன்றுக்கு மூன்றுன்னு சொல்ற பீசமான விகிதத்துல தான் இந்த பிரிகை அடைந்த மூலளவுகள் காட்டப்படுது. ஆகவே இதை வச்சு முதலாவது தாக்கத்தை நாங்க உய்த்தறிஞ்சிட்டோம். அதாவது சம சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாட்டை எழுதிட்டோம். இப்ப மாத்தி பார்த்தாலும் சரியா வரணும். ஆரம்ப மூல் இரண்டு, இதுல இருந்து தசம் நாலு மூல் பிரிகை அடைஞ்சிருந்தா பி பக்கம் போய்க்கிறது தசம் இரண்டாக காணப்படும். காரணம் இதுக்கும் இதுக்கும் இடையிலான பீசமான வீதம் இரண்டுக்கு ஒன்று. இது தசம் நாலா இருந்தா இதுல அரைவாசி தான் இங்கால போக போகுது, அதாவது தசம் இரண்டு. அதே மாதிரி பி பக்கம் தசம் இரண்டு வந்து சேருது. ஆவே சி பக்கம் இதுல ஒன்றுக்கு மூன்றுன்னு சொல்ற பீசமான விகிதத்துல இங்கால வந்து சேர்ந்திக்கணும். ஒன்றுக்கு தசம் ரெண்டா இருந்தா மூன்றுக்கு தசம் ஆறு போகணும். ஆவே இதுல இருந்து இப்படி சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாட்டை உய்த்தறியலாம். ஓகே, அது முதலாவது கேள்வி. அடுத்தது மேற்கூறிய முதல் ஒன்றிலுள்ள தாக்கத்திற்கான சமநிலை மாறிலி Kc இற்கான கோவையை எழுதுக. இது மூன்றுமே வாயு நிலையில காணப்படுற கூறுகள். ஆகவே Kc சமன்பாடு மூன்றுக்குமே எழுதலாம். அதாவது மூன்றுமே இந்த Kc சமன்பாட்டுல உள்ளெடுக்கப்படணும். Kc சமன் பி கேஸ்ட செறிவிட உண்டு இன்டு சி கேஸ்ட செறிவிட கணம் கீழ் ஏ கேஸ்ட செறிவிட வர்க்கம்.
ஓகே, இதுதான் இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். Kc சமன்பாடு, இது முதலாவது கேள்வி. ஓகே, Kc சமன்பாட்டு சமன்பாடு இல்லாட்டி கேசிக்கான கோவையை எழுதிட்டான். அடுத்த மூன்றாவது கேள்வி, ஐநூறு கெல்வினில் கேபியின் பெருமானத்தை கணிக்க. ஓகே, ஐநூறு கெல்வினில்னு சொன்னா இந்த சமநிலை அடைஞ்சதுக்கு பின்னால இந்த தொகுதியில காணப்படுற இந்த தாக்கத்துக்கான கேபிக்கான பெருமானத்தை கணிக்கணும் ஐநூறு கெல்வினில். ஓகே, அந்த கேள்வியை பார்ப்போம். மூன்றாவது. ஓகே, அதுக்காக கேபியோட சமன்பாட்டை எழுதி கொள்ளுவோம். Kp சமன்பாடு சொன்னா Kp சமன் இந்த குறிப்பிட்ட தாக்கத்துல காணப்படுற வாயுநிலை கூறுகளுக்கு மாத்திரமே Kp சமன்பாடு எழுதக்குள்ள ஆஹ் வாயு கூறுகளை மாத்திரமே உள்ளடங்குறத நாங்க சமன்பாடு எழுதுவோம். ஆகவே Kp சமன் பி கேஸ்ட பகுதி அமுக்கம் to the power one into C கேஸ்ட பகுதி அமுக்கம் ட மூணாவது அடுக்கு கீழ் ஏ கேஸ்ட பகுதி அமுக்கத்திட இரண்டாம் அடுக்கு. ஓகே, இதுதான் கேபிக்கான சமன்பாடு. இந்த தரவுகளை பார்த்தோம் சொன்னா ஒவ்வொன்றுடைய மூலளவுகள் கொடுத்திக்குது, அடுத்த மொத்த கனவளவு கொடுத்திக்கிறாங்க. Kp சமன்பாட்டுல பிரதியிட்டதுக்கு எங்களுக்கு பகுதி அமுக்கங்கள் எதுவுமே தரப்படவில்லை. ஆகவே பகுதி அமுக்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பகுதி அமுக்கங்களை கணிக்கணும். பகுதி அமுக்கத்தை கணிக்கணுமா இருந்தா டால்டன்ட பகுதி அமுக்க விதிப்படி பகுதி அமுக்கத்துக்கான சமன்பாடு, அதாவது பி ஏ தெரியணுமா இருந்தா அதுல மூல் பின்னம் தெரியணும், அடுத்து மொத்த அமுக்கம் தெரியணும். ஒவ்வொன்றுடையும் பகுதி அமுக்கங்களை கணிக்கிறதுக்கு அதாவது மூல் பின்னங்களோட அந்த குறித்த சமநிலை தொகுதியிட மொத்த அமுக்கம் தெரிஞ்சிக்கணும். இப்ப அதுக்காக முதலாவது நாங்க மொத்த அமுக்கத்தை காண்றதுக்காக தொகுதிக்கு பிவி சமன் என்ஆர்டி சமன்பாட்டை பயன்படுத்துவோம். பி கணிக்க போறோம், வி தெரியும், அந்த தொகுதியிட கனவளவு கொடுத்திக்கிறாங்க. ஆஹ் என் தெரியா, இப்ப என்னன்னு சொன்னா அந்த தொகுதியில காணப்படுற சமநிலை தொகுதியில காணப்படுற மொத்த மூல எண்ணிக்கை. இப்ப என்ன கணிக்கிறதுக்காக சமநிலை தொகுதியில காணப்படுற ஒவ்வொரு மூல எண்ணிக்கையும் நாங்க கூட்ட போறோம். ஆக முதலாவது அதை பார்ப்போம். சமநிலை தொகுதியில காணப்படுற கூறுகள் ஒவ்வொன்றினதும் மூல எண்ணிக்கைகளின் கூட்டுத்தொகை, அதாவது மொத்த மூல எண்ணிக்கை சமன் ஒன்று தசம் ஆறு பிளஸ் ஒன்று தசம் இரண்டு பிளஸ் ஒன்று தசம் ஆறு கூட்டினா நான்கு தசம் நான்கு மூலன்னு சொல்லி வரும். ஓகே, அடுத்து தொகுதிக்கு பிவி சமன் என்ஆர்டி சமன்பாட்டை பிரயோகிப்போம். பிவி சமன் என்ஆர்டி, பி சமன் என்ஆர்டி ஓவர் we. Okay, எண்ணுக்கு பதிலா நான்கு தசம் நான்கு மூல், ஆருக்கு பதிலா எட்டு தசம் மூன்று ஒன்று நாலு newton metre mole minus one kelvin minus one தர இந்த குறித்த சமநிலை தொகுதியை எடுத்து பார்த்தோம் சொன்னா வெப்பநிலை ஐநூறு கெல்வின்ல பேணப்படுறனால வெப்பநிலை ஐநூறு கெல்வின். பிரித்தால் கனவளவு, இந்த தொகுதியில மொத்த கனவளவு கொடுக்குறாங்க நாலு தசம் ஒன்று ஐந்து ஏழு. ஆனா டெசிமீட்டர் கணத்துல கொடுத்துக்கிறாங்க. டெசிமீட்டர் கணத்தை மீட்டர் கணத்துக்கு மாத்தி தான் நாங்கள் பிவி செவன் என்ஆர்டி சமன்பாட்டுல பயன்படுத்துவோம். காரணம் இங்க நியூட்டன் பார்த்தீங்கன்னா மீட்டர் மீட்டர் அலகுல காணப்படுறதுனால இதை மாத்திக்கொள்ளணும். அவை டெசிமீட்டர் கணத்தை மீட்டர் கியூப்க்கு மாத்துறதுக்கு பத்தின் சாயம் மூன்றால பெருக்க போறோம் மீட்டர் கியூப். ஓகே, இதை சுருக்கி நாம் சொன்னா நான்கு தசம் நாலு தர பத்தின் ஆறு பாஸ்கல்னு சொல்லி ஆன்சர் வரப்போகுது, அல்லது newton metre minus two pascal. இது இந்த சமநிலை தொகுதியிட மொத்த அமுக்கமாக காணப்படும் நான்கு தசம் நாலு தர பத்தின் ஆறு பாஸ்கல். இது சமநிலை தொகுதியிட மொத்த அமுக்கம். ஓகே, அடுத்து ஒவ்வொன்றுடைய மூல் பின்னங்கள் தெரியுமா இருந்தா தொகுதியிட மொத்த அமுக்கமும் தெரியும். ஆகவே ஒவ்வொன்றுடையும் பகுதி அமுக்கங்களை கணிக்கலாம். முதலாவது பிபி, அதாவது பி கேஸ்ட பகுதி அமுக்கத்தை கணிப்பாம். பி கேஸ்ட பகுதி அமுக்கம் சமன் பி கேஸின் மூல் பின்னம் இன்டு தொகுதியின் மொத்த அமுக்கம். கே பி கேஸ்ட மூல் பின்னம், அதாவது பியின் மூலின் கீழ் மொத்த மூலளவு நான்கு தசம் நாலு, இங்க ஒன்று தசம் இரண்டு மூல், நான்கு தசம் நான்கு மூல், மூல் மூல் கட்டாக மூல் பின்னத்துக்கு அழகு இல்லாம போகும். ஆஹ் மூல் பின்னம் தர தொகுதியில மொத்த அமுக்கம் நான்கு தசம் நாலு தர பத்தின் ஆறு பாஸ்கல். ஓகே, இது பி கேஸ்ட பகுதி அமுக்கம். அடுத்தது சி கேஸ்ட பகுதி அமுக்கம். அது கணிக்கிறதுக்காக சி கேஸ்ட மூல் பின்னம் மொத்த மூல் நான்கு தசம் நாலு, அதுல சி கேஸ் ஒன்று தசம் ஆறு தர தொகுதியின மொத்த அமுக்கம் நான்கு தசம் நாலு தர பத்தின் ஆறு பாஸ்கல். இது அவளோட மூன்றாவது அடுக்கு. பிரித்தல் ஏ கேஸ்ட பகுதி அமுக்கம், ஏ கேஸ்ட பகுதி அமுக்கத்தை கணிக்க ஏ கேஸ்ட மூலின் கீழ் மொத்த மூல், அதாவது ஏ கேஸ்ட மூல் பின்னம் தர தொகுதியின மொத்த அமுக்கம் நான்கு தசம் நான்கு தர பத்தின் ஆறு பாஸ்கல் டு the power டூன்னு சொல்லி வரப்போகுது. ஓகே, இதுதான் கேபிக்கான சமன்பாடு. இதை சுருக்கினோம்னு சொன்னா மொத்த அமுக்கம் நான்கு தசம் நான்கு தர பத்தின் ஆறுட மொத்தமா நான்கு இங்க மேலே இருக்குது, கீழே இரண்டு. அவை இதோட இரண்டையும் இங்க ஒன்றையும் வெட்டு இரண்டையும் வெட்டினோம்னு சொன்னா இங்கால ஒன்று எஞ்ச போகுது. ஆஹ் அடுத்து நான்கு தசம் நாலு இதெல்லாம் கட் பண்ணலாம். ஓகே, கடைசியா சுருக்கினோம்னு சொன்னா ஆன்சர் ஒன்று தசம் ஒன்பது இரண்டு தர பத்தின் பன்னிரண்டு பாஸ்கல்னு சொல்லி வரும். பாஸ்கல் வர்க்கம். சரியா? மேல அஹ், பகுதி அமுக்கத்துல நாலும் கீழே பகுதி அமுக்கத்துல இரண்டும். ஆகவே கேபிக்கான அலகு இங்க பாஸ்கல் வர்க்கம் சொல்லி வரப்போகுது. அவை இதுதான் மூன்றாவது கேள்விக்கான ஆன்சர். Kp ஐநூறு கெல்வினில் கேபியின் பெருமானத்தை கணிக்க. ஆகவே ஐநூறு கெல்வின்ல கேபியோட பெருமானத்தை கணிக்கிறதுக்காக முதலாவது அந்த குறித்த சமநிலை தொகுதியில மொத்த அமுக்கத்தை கணிச்சா, அடுத்த சமநிலை தொகுதியில காணப்பட்ட கூறுகளோட மொத்த மூல எண்ணிக்கையை கணிச்சு ஒவ்வொன்றுடைய மூல் பின்னங்களையும் கணிக்கலுமா இருந்தா மொத்த அமுக்கத்தையும் மூல் பின்னத்தையும் பயன்படுத்தி ஒவ்வொன்றுடையும் பகுதி அமுக்கங்களை கணிச்சு அதை Kp சமன்பாட்டுல போட்டு கேபியோட பெருமானத்தை கணிச்சேன். ஓகே, அடுத்தது ஆஹ் மூன்றாவது கேள்வி, சாரி நாலாவது கேள்வி.
எழுநூறு கெல்வினில் இத்தாக்கத்தினது கேபியின் எஸ்ஐ அலகுகளான பெருமானம் ஐந்து தசம் ஒன்று தர பத்தின் பதிமூன்று எனின் ஏ கேஸினது கூட்டற்பிரிகை புறவெப்பத்துக்குரியதா என உய்த்தறிக. ஓகே, தரப்பட்டிருக்கிற தரவுகளை மார்க் பண்ணுவோம். நான்காவது என்ன சொல்றாங்கன்னா எழுநூறு கெல்வின்ல கேபிக்கான பெருமானம், கேபிக்கான பெருமானம் எஸ்ஐ அலகுகளான பெருமானம் சொன்னா ஐந்து தசம் ஒன்று தர பத்தின் பதிமூன்று பாஸ்கல் வர்க்கத்தை சொல்றாங்க. ஐந்து தசம் ஒன்று தர பத்தின் பதிமூன்று பாஸ்கல் வர்க்கம். ஓகே, இந்த தரவை தாராங்க. ஏற்கனவே நாங்க ஐநூறு கெல்வின்ல இந்த தொகுதிக்கான அந்த தாக்கத்துக்கான Kp பெருமானத்தை கணிச்சோம். அது ஒன்று தசம் ஒன்பது இரண்டு தர பத்தின் பன்னிரண்டு பாஸ்கல். ஓகே, இந்த இரண்டையும் வச்சு நாங்க இப்போ உய்த்தறியணும். மேல தரப்பட்டிருக்கிற இந்த ஏ கூட்டற்பிரிகைக்கான தாக்கம், ஏ கூட்டற்பிரிகை அடைந்து பி கமா சி ஆகிய விளைவுகளை உருவாக்குற இந்த தாக்கம் அகவெப்பத்துக்குரியதா அல்லது புறவெப்பத்துக்குரியதான்னு சொல்லி உய்த்தறிய போறோம். ஓகே, அதுக்காக நாங்க வெப்பநிலையோட கேபிட பெருமானம் என்ன நடந்துக்குதுன்னு சொல்லி பார்க்க போறோம். வெப்பநிலை கூடும் சந்தர்ப்பத்தில், அதாவது ஐநூறு கெல்வின்ல இருந்து எழுநூறு கெல்வினுக்கு போக கேபிட பெருமானத்துல என்ன நடந்துக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். வெப்பநிலை ஐநூறுல இருந்து எழுநூறு கெல்வினுக்கு கொண்டு போகையில கேபிட பெருமானம் அதிகரிச்சிக்குது. கேபிட பெருமானம் அதிகரிக்குதா இருந்தா உங்களுக்கு தெரியும் கேபிட சமன்பாடு, இதுதான் கேபிக்கான சமன்பாடு. கேபிட பெருமானம் அதிகரிக்குதா இருந்தா இந்த மேலுள்ள டேர்ம்ஸ்ட பெருமானம் கூடிக்கணும், கீழுள்ள டேர்ம்ஸ்ட பெருமானம் குறைஞ்சா தான் கேபிட பெருமானம் அதிகரிச்சிக்கணும். ஆகவே வெப்பநிலை கூட்ட கேபிட பெருமானம் அதிகரிக்குதா இருந்தா பி கமா சி ஆகியவற்றின் பகுதி அமுக்கங்கள் அதிகரித்து ஏட பகுதி அமுக்கம் குறைஞ்சிக்குது, அதாவது சமநிலை முத்திசையில நகர்ந்திக்குது. பிசிட பகுதி அமுக்கங்கள் கூடுதா இருந்தா பிசிட செறிவுகள் அதிகரிச்சிக்குது. பி கமா சி ஆகியவற்றின் செறிவுகள் அதிகரிச்சு ஏட செறிவு குறைஞ்சாதான் சமநிலை முத்திசையில நகர்ந்திக்கணும். ஆகவே தெரியும் வெப்பநிலை அதிகரிக்க சமநிலை முத்திசையில நகருதா இருந்தா இது ஒரு அகவெப்ப தாக்கமா இருக்கணும். அதாவது ஏட கூட்டற்பிரிகை தாக்கம் ஒரு அகவெப்பத்துக்குரியதாக இருக்கணும். அதாவது டெல்டா எச் பெருமானம் பூஜ்ஜியத்தை விட கூடவா இருக்கணும். எப்பயுமே வெப்பநிலையை கூட்ட சமநிலை அகவெப்ப திசையில தான் நகரும், வெப்பநிலையை குறைக்க சமநிலை புறவெப்ப திசையில நகரும். ஆகவே இங்க வெப்பநிலையை கூட்ட தாக்கம் முத்திசையில நகர்ந்திக்குது, அதாவது பிசியை உருவாக்கி ஏட அளவு குறைச்சிக்குதான் இருந்தா முத்திசை அகவெப்பத்துக்குரியதா இருக்கணும். ஆகவே ஏட கூட்டற்பிரிகை தாக்கம் ஓர் அகவெப்ப தாக்கமாக இருக்கணும். ஓகே, இதுதான் நாலாவது பார்ட்.